அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்துல mahaveer Jayanthi என்னைக்கு வருதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மகாவீரர் சுவாமிகளோட பிறந்த நாளா mahaveer Jayanthi கொண்டாடப்படுது. சமண மதத்தோட 24வது மற்றும் கடைசி தீர்த்தங்கரர் மகாவீரர். இவர் கிமு 599ஆம் ஆண்டில் பிறந்தார் அப்படின்னும் சொல்லப்படுது. அவருடைய தந்தை மன்னர் சித்தார்த்தர், தாய் ராணி திரிஷாலா. இவருடைய குழந்தை பருவ பெயர் வர்த்தமான். 2025ஆம் வருடத்துல mahaveer Jayanthi என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தா ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி, பங்குனி மாதம் 27ஆம் தேதி வியாழக்கிழமையன்று mahaveer Jayanthi. மீண்டும் ஒரு முறை ஏப்ரல் 10ஆம் தேதி, பங்குனி 27ஆம் தேதி வியாழக்கிழமையன்று mahaveer Jayanthi. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.